ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தாங்க யுவன். இவ்வளோ அழகாக, இவ்வளோ கலர்ஃபுல்லாக, இவ்வளோ பெரிய vinayagar சிலையா? ஆமாங்க, இனி நம்ம எங்கே வந்திருக்கோம் பாருங்கள். andhrapradesh boomireddypalliயில் இருக்க Umaputhra vinayagar silai குடம் தான் வந்திருக்கோம். இவங்க கிட்ட பாருங்கள், பத்து இன்ச்சிலிருந்து எட்டு அடி இருக்கும் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க. எட்டு அடிக்கு மேலே இருந்து பதினெட்டு அடி இருக்கும் பார்த்தீங்கன்னா ரீட்டைலாக கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச vinayagar சிலையை நேரில் வந்து நீங்கள் புக் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. Live Location பின் பண்ணியிருக்கு. இப்போ என்னென்ன மாடலில் vinayagar இருக்காங்க போய் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோவில் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தொடக்கத்திலே பாருங்கள், பங்கமாக வச்சுருக்காங்க vinayagar மாடலு. நம்ம நிறைய பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டி பார்த்துருப்போம், குதிரை வண்டி பார்த்துருப்போம், சிங்க வண்டி பார்த்துருப்போம். இது விநாயகருடைய நண்பர் எலி வண்டிங்க. ஒரு எலி பாருங்கள், ஆக்ரோஷமாக கத்துற மாதிரி இருக்குது. இன்னொரு எலி பாருங்கள், அப்படியே பொம்மை மாதிரி அழகாக இருக்குங்க. நெத்தி சுட்டிலாம் போட்டுட்டு இருக்குது. செம்மையாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. இந்த வண்டியோடைய டீட்டெயிலிங்கெல்லாம் பாருங்களேன், இவ்வளோ அழகாக குத்துருக்காங்க. கலரிங்கின்ட்டு செம்மையாக குத்துருக்காங்க. ஒரு ஒரு கலரு. வண்டியில் அமர்ந்திருக்கா பார்த்தீங்களா vinayagar, ஒரு சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்க மாதிரி அமர்ந்திருக்காருங்க. நான்கு கையோட பார்க்கறதுக்கே வேறு லெவலில் இருக்குது. வேட்டிக்கு பாருங்கள், ஒரு எல்லோ கலரு, மல்டி கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஊதா கலரு, ப்ளூ கலருன்ட்டு செம்மையாக இருக்குது. ஸ்கின் டோன்லாம் வந்து சூப்பராக இருக்குங்க விநாயகருக்கு. இந்த கண்ணெல்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. சூலம், நாகம், இந்த ஒரு கொடை மாதிரி இருக்குது பாருங்கள் இந்த வண்டியிலே. அப்படியே இந்த இதெல்லாம் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த பூ டிசைனுக்கு கலரு எல்லாமே ஓவராலாக வந்து சூப்பராக இருக்குங்க. இந்த விநாயகரும் எலிக்கு அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. எலி கலர்லாம் பாருங்கள், ரியல்டிக்காக இருக்குது, செம்மையாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்கிற vinayagar எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னென்ன மாடல் இருக்காங்க பார்க்கலாம். கலரிங் எப்படி டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க பார்க்கலாம் வாங்க. இங்கே இருக்கிற vinayagar பாருங்கள், நம்மளுக்காக பார்த்தீங்கன்னா கவர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எல்லா விநாயகரும் பார்த்தீங்கன்னா கலரிங் ஒர்க்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு கவர் வந்து மூடி வச்சுருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டஸ்ட்டு படும் பார்த்தீங்களா, அதனால தான். இந்த vinayagar பாருங்கள், ஏழு அடி விநாயகருங்க. பார்க்க வந்து பிரம்மாண்டமாக இருக்குது. விநாயகருடைய கண்ணு பாருங்கள், ஹைலைட்டாக கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போது நல்லா ஒரு பஞ்சாக இருக்குங்க, பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. அது மாதிரி. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து நாகம் கொடுத்துருக்காங்க. நெட்டியில் வந்து பாருங்கள் பட்டை, சூலம், இந்த ஜரிகை மணிக்கெல்லாம் பாருங்கள் ஒரு ரோஸ் கலரில் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குங்க. இந்த பக்கம் பாருங்கள், நாரதர் மகரிஷி அமர்ந்திருக்காரு, அற்புதமாக இருக்குது. அவருக்கும் பார்த்தீங்கன்னா வேட்டிக்கு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக ஒரு எல்லோ கலரில் இந்த கோடுக்கு ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்க. ஃபேஸ் பாருங்கள், பார்க்கறதுக்கு அப்படியே சிரிச்சிட்டே இருக்கார், அவ்வளோ அழகாக இருக்குது. கண்ணெல்லாம் நல்லா ஒரு டீட்டெயிலிங்காக கொடுத்துருக்காங்க.
vinayagar பாருங்கள், வேட்டிக்கு வந்து நல்லா ஒரு ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. நல்லா ஷைனிங்காக இருக்குங்க பார்க்கும் போதே. துண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஊதாப்பு கலர் கொடுத்துருக்காங்க, அதுவும் சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் ஒருத்தர் அமர்ந்திருக்காரு, ஆனால் இவர் யாருன்னு எனக்கு தெரியல, தபால வாசிக்கிற மாதிரி இருக்கார். அவருக்கும் பார்த்தீங்கன்னா கலரிங் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கு ஆரஞ்சு கலரு, இந்த பக்கம் துண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஊதாப்பு கலர் கொடுத்துருக்காங்க. சேம் இவருக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா மாடல் விநாயகருக்கும் எல்லா இதுக்கும் பார்த்தீங்கன்னா கண்ணு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அட்ரக்காக இருக்குங்க. பேக் ட்ராப் பாருங்கள், மயில் இருக்கிற மாதிரி, ரெண்டு பக்கம் மயில் இருக்கிற மாதிரி. அந்த பேக் ட்ராவே பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்குது. ஒரு ஒரு அந்த ஒரு ஒரு மணிக்கும் பார்த்தீங்கன்னா கோல்டு கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு இதுக்கும் பாருங்கள் ஒரு ஒரு கலர் கொடுத்துருக்காங்க டிஃப்ரெண்ட்டாக. விநாயகருடைய அந்த கிரீடம் தலைக்கு மேலே இருக்குது, அது வந்து ஒரு நல்ல ஒரு கோல்டாக கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது. மணிக்கெல்லாம் பாருங்கள் கோல்டு. விநாயகருடைய நண்பர் பாருங்கள் எலி இங்கே அமர்ந்திருக்காரு கீழே லட்டு வச்சுட்டு, செம்மையாக இருக்குங்க. சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு இந்த vinayagar, பார்க்கறதுக்கே வேறு லெவலில் இருக்குது. நான்கு கையோடு இருக்கார், செம. ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்கள், பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்காருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சிவனுடைய உடுக்கை பார்த்தீங்கன்னா உடுத்தி இருக்காரு. வேற லெவலில் செம்ம கம்பீரமாக அமர்ந்திருக்காருங்க. நான்கு கையோட ஒரு கட்டு மஸ்தாக இருக்காரு. இந்த புலித்தோல்லாம் பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி வந்து ரியலாக பார்த்தீங்கன்னா கலரிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு மலைக்கு மேலே அமர்ந்திருக்காரு இந்த vinayagar. ஒரு பக்கம் பாருங்கள் நந்தி, அதுக்கேற்ற மாதிரி அவருக்கும் பார்த்தீங்கன்னா ரியல்டிக்காக வந்து அந்த கண் இந்த தோல் இருக்கிற மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், க்ரீன் கலரில் செம்மையாக இருக்குது. vinayagar பாருங்கள் கட்டு மஸ்தாக இருக்கார். இந்த பக்கம் பாம்பு பாருங்கள், பாம்புக்கெல்லாம் வந்து ரியல்டிக்காக கொடுத்துருக்காங்க. அந்த டாட்டு இங்கே வந்து அமர்ந்து இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். பாம்பு பாம்பு கலரிங் வந்து ரியல்டிக்காக கொடுத்துருக்காங்க. உத்திராட்ச கொட்டை ஹைலைட் பார்த்தீங்கன்னா விநாயகரோட கண்ணு தாங்க, வேறு லெவலில் இருக்குது. இந்த புருவத்துக்கெலாம் பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன அந்த கோடு கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி இருக்குது. நெட்டியில் பாருங்கள் சிவனுக்கு இருக்க மாதிரி மூன்றாவது கண். இந்த பக்கம் பாருங்கள் லிங்கம், பாம்பு, செம்மையாக இருக்குங்க. ஒரு கையில் வந்து சூளம் வச்சுட்டு இருக்காரு, மிகப்பெரிய சூளம், அதுக்கேற்ற மாதிரி வந்து கலர் கொடுத்துருக்காங்க. முடி பாருங்கள், ஜடா முடி அப்படியே ஃபுல்லாக படர்ந்துருக்கு. தலைக்கு மேலே இருக்கிற பாம்பு பார்த்தீங்களா வேறு லெவலுக்கு. கையில் உத்திராட்ச கொட்டை எல்லாமே சூப்பராக இருக்குங்க. காதாண்ட பாருங்கள், ஒரு ஆரஞ்சு கலர் எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. அந்த சூரியனுக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி செம்மையாக இருக்குங்க. vinayagar ஓவராலாக பார்க்கறதுக்கு வேறு லெவலில் இருக்குது. நான்கு கையோடு இருக்கார் vinayagar. ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்கள், ஆறு அடி விநாயகருங்க. இந்த சின்ன மாடலுக்கே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த கலரிங்லாம் வந்து வேறு லெவலில் இருக்குது. ரெண்டு பக்கம் பாருங்கள் மயில் இருக்கிற மாதிரி, இந்த மயிலோடைய அந்த தோகைக்கெலாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இந்த மயில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கலர் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு அந்த கண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. மேலே பாருங்கள், அந்த டாப்பில் வந்து அந்த ஆர்ச்சில் வந்து கிருஷ்ணர் இருக்கார். அழகாக வந்து சிரிச்சுட்டு சின்ன குழந்தை முகம் மாதிரி இருக்கார் பார்க்கறதுக்கு. அவருக்கு ஏற்ற மாதிரி அந்த லைட் ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. கையில் புல்லாங்குழலோடு இருக்கார், பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது. இந்த கிரீடத்துக்கெலாம் பாருங்கள், இந்த பூக்கெல்லாம் பாருங்கள், சின்ன சின்னதுக்கும் சின்ன சின்ன கலர் கொடுத்துருக்காங்க. விநாயகருடைய கண் ஹைலைட்டாக கொடுத்துருக்காங்க. எல்லா விநாயகரும் வந்து கொடுத்துருக்காங்க, அதையும் சொல்லிகிட்டே இருக்கேன். இந்த புருவெல்லாம் பாருங்கள், சின்ன ஒரு ஹைலைட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல லைட் ப்ளூ.
இந்த இடத்துல பாருங்கள், சூலம், லிங்கம், இந்த மணிகளாக பாருங்கள். நான்கு கையோடு இருக்கிற இந்த vinayagar வேட்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் கொடுத்துருக்காங்க. ரோஸ் கலரு, அதாவது மஞ்சள் ஆரஞ்சு மாதிரி இருக்குங்க. செம்மையாக இருக்குது. நான்கு கையோடு இருக்கார் இந்த vinayagar. இந்த கழுத்தில் இருக்க இந்த செயினுக்கெல்லாம் பாருங்களேன், செம்மையாக இருக்குது. டைமண்ட்டு ஒரு ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது இந்த vinayagar. துண்டுக்கு க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. ஓவராலாக பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த vinayagar வந்து வேறு லெவலில் இருக்குது. இப்போ மற்ற விநாயகர்லாம் போய் பார்க்கலாம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடல் தாங்க இந்த லைன் ஃபுல்லாகவே இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிற மாடல் பாருங்கள், இதே மாடல் தான் பார்த்திங்கன்னா இந்த லைன் ஃபுல்லாகவே இருக்குது. கலரிங் மட்டும் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கு துண்டுக்கு செம்மையாக இருக்குது. நாரதர் மகரிஷி அவருக்கும் பார்த்திங்கன்னா இந்த வேட்டிக்கெலாம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. vinayagar வேட்டி கொடுத்துருக்காங்க. வாங்க அப்படியே பார்க்கலாம், அப்படியே ரேண்டமாக அப்படியே பார்த்துக்கலாம். லைட்டிங் வேறு இல்லைங்க இங்கே, லைட் எதுவும் ஒர்க் ஆகலைன்னாங்க. வெளியே நம்ம பார்க்குற ஒரு சில விநாயகரில் அந்த லைட்டிங் நல்லா இருந்தது, அங்கே நல்லா கிளியராக தெரியுது. இதெல்லாம் இங்கே லைட்டிங் இல்லைனா சரியாக தெரிய மாட்டேங்குது வேறு. ஒரு பக்கம் கவர் வந்து போட்டிருக்காங்களா, டஸ்ட் ஆகக்கூடாதுன்ட்டு. வேட்டிக்கு பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. நாரதர் மகரிஷி அவருக்கு வேட்டிக்கு துண்டுக்கு செம்மையாக இருக்குது. லைட் ப்ளூ விநாயகருக்கு, இந்த பக்கம் இருக்க vinayagar செம்ம, எல்லாமே சூப்பராக இருக்குங்க. கலரிங் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்களே, அதனால் நல்லா செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதெல்லாம் ஒரே கலராக இருக்குது. இதுவும் கொஞ்சம் ஒரே மாதிரி கலராக தாங்க இருக்குது. நல்லாயிருக்கு, எல்லாமே நல்லாயிருக்கு. ஓவராலாக சூப்பராக இருக்குது. இப்போ இந்த லைனில் இருக்கிற vinayagar பார்க்கலாங்க வாங்க. இங்கே வந்து லைட்டிங் வந்து இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆனால் ஒரு ஒரு விநாயகரும் பார்த்திங்கன்னா பங்கமாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. இந்த vinayagar பாருங்கள், அதாவது காளை மாடு. காளை மாடு பாருங்களேன், பார்க்கறதுக்கு கட்டு மஸ்தாக இருக்குங்க. அந்த கலரிங்லாம் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. உடம்பு ஸ்கின்னுக்கு கீழே பாருங்கள், யானையுடைய தலை செம்மையாக கொடுத்துருக்காங்க. வேட்டிக்கு மல்டி கலர் கொடுத்துருக்காங்க, வேறு லெவலில் இருக்குது. பா செம்மையாக இருக்குங்க இந்த vinayagar. ஒரு அந்த ஆர்ச்சே பாருங்களேன், பின்னாடி இந்த வண்டிக்கு மேலே இருக்கிற ஆர்ச்சே வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், மயில் செம்மையாக இருக்குது. கண் டீட்டெயிலிங், ஸ்கின் டோனு எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஸோ இதே மாடல் தாங்க இந்த லைன் ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிற மாடல் பாருங்கள், ஒரு சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கார்.
ரெண்டு காலம் மடித்து அமர்ந்திருக்காருங்க. வேட்டிக்கு பாருங்க, மல்டி வேறு லெவலுக்கு கொடுத்துருக்காங்க. அப்படியே அந்த பூ டிசைன் செம்மையாக இருக்குது. ஜரிகை வாவ், வேறு லெவலுங்க. காதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது இந்த விநாயகருக்கு. கண். இந்த vinayagar பாருங்கள் ரெண்டு கிரீடம்ங்க, செம்மையாக இருக்குது. இந்த ஜரிகை மணி பாருங்கள், சூளம். ஸோ இந்த பக்கம் இருக்கிற vinayagar பார்த்தா இதே மாடல் தான், கலரிங் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அப்படியே பார்க்கலாம் வாங்க. வேட்டிக்கு ஒரு சில இடத்துல வந்து கலரிங் வந்து டிஃப்ரெண்ட்டாக மாற்றி கொடுத்துருக்காங்க. ரெட்டு துண்டுக்கு இந்த பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஓகே, ஓவராலாக வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த அளவுக்கு தெரியுதான்னு தெரியல. வேறு லைட்டிங் ஒரு பக்கம் இல்லை, எல்லாமே நல்லா இருக்குங்க. ஓவராலாக டிஃப்ரெண்ட் வந்து சூப்பராக இருக்குது. கலரிங் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க, செம்மையாக இருக்குங்க. ஒரு ஒரு கலரிங் பார்த்தா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க ஒரு ஒரு விநாயகருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது குடோனுங்க. இங்கே இருக்கிற vinayagar எல்லாமே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அடி vinayagar. கலரிங் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க, மாடல்லாம் எப்படி இருக்குன்ட்டு ஒரு ஒரு விநாயகரை பார்க்கலாங்க வாங்க. பா அடி பங்கமாக இருக்குங்க, வார்த்தையில் எவ்வளோ பெரிய vinayagar பாருங்கள். பதினஞ்சு அடி விநாயகருங்க, பார்க்கறதுக்கே வேறு லெவலில் இருக்குது. சிவன் உடுத்திட்டு இருக்காருங்க. அந்த சிவன் ட்ரெஸ் உடுத்திருப்பார் பார்த்தீங்களா, புலி ட்ரெஸ், அது மாதிரி கட்டு மஸ்தாக இருக்கார் பார்க்கறதுக்கு. கீழே பாருங்கள், பாகுபலியில் வர காளை மாடு மாதிரி இருக்குது. சேம் அதே மாதிரி தான் கலரிங்லாம் வந்து வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. கீழே பாருங்கள், மண்டை ஓடு, இந்த பக்கம் கோடாலி, இந்த பக்கம் சூலம். பேக்ட்ராப்பே பார்த்தீங்கன்னா சிவனுடைய அந்த இதுங்க உடுக்கை, உடுக்கை வந்து பேக்ட்ராப்பாக இருக்குது. வேறு லெவலில் இருக்குது vinayagar. கலரிங்லாம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பாம்புக்கு, முடிக்கு, அந்த நரம்லாம் பாருங்களேன் கையில் புடச்சி வருது. சிக்ஸ் பேக்கு செம்மையாக இருக்குங்க. பாகுபலி மாடுக்கெலாம் வேறு லெவலில் இருக்குது. என்ன சொல்கிறது தெரியலங்க, அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. மிகப்பெரிய vinayagar, பதினஞ்சு அடி, நான்கு கையோடு இருக்கார். இந்த உத்திராட்ச கொட்டை கண்ணுக்கெல்லாம் வந்து வேறு லெவலில் இருக்குது. ஸோ இந்த லைன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இதே மாடல் தாங்க. கலரிங் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க ஒரு ஒரு விநாயகருக்குமே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த காளை மாடுக்கு, உடுக்கைக்கு செம்மையாக இருக்குது. வாங்க அப்படியே ஒரு ஒரு vinayagar அப்படியே பார்க்கலாம். இந்த பக்கம் இருக்கிற vinayagar பாருங்கள், இது ஒரு மாடல் இந்த பக்கம் இருக்குது. அமர்ந்து இருக்காரு, வேறு லெவலில் இருக்குது இந்த விநாயகரும். அந்த பேக் ட்ராப்பே பாருங்களேன், ஒரு பூ டிசைன் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாகவே. கலர் கலராக ஒரு மல்டி கலர் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. vinayagar கண், இந்த இதெல்லாம் பாருங்கள், ஜரிக்கை, தும்பிக்கையில் இருக்க ஜரிக்கை. கிரீடத்தில் பாருங்கள் சிவன், சிவன் அப்பா அமர்ந்திருக்காரு, வேறு லெவலில் இருக்குது. வேட்டிக்கு பாருங்கள் பூ டிசைன் கொடுத்துருக்காங்க, க்ரீன் கலர் வேட்டி பூ டிசைன் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக. பாருங்கள் ஒரு கையை பாருங்களேன், ஒரு கைக்குள்ளே அடங்க முடியல, அவ்வளோ பெரிய vinayagar. தும்பிக்கை செம்மையாக இருக்குங்க. கலரிங் தான் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. துண்டுக்கு ஒரு ஊதாப்பு கலரு, பூ டிசைன்லாம் வந்து வேறு லெவலில் இருக்குது. இந்த vinayagar பார்த்தோம், சேம் அதே vinayagar தாங்க. பாருங்கள் பாருங்கள், நான் எங்கே நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்ட்டு இங்கேருந்து டாப்பில் பாருங்கள், அவ்வளோ உயரமாக இருக்கார் vinayagar. செம்மையாக இருக்குது. பாருங்கள், இந்த பாகுபலி மாடு, பாகுபலி காளை மாடு, உடுக்கை, கலரிங்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஒரு ஒரு விநாயகருக்கும். இந்த vinayagar பார்த்துருப்போம். முகமே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. கிரீடம் முகமே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. கை இது பாருங்கள், ஒரு ஒரு விரல் பாருங்கள் இங்கே செம்மையாக இருக்குது. சேம் அதே மாதிரி தாங்க, அமர்ந்த மாதிரி தான் இருக்கார். இது இந்த வேட்டிலாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதில் சேம் அதே சைஸ் தான். இதில் வந்து அம்மன் குத்துருக்காங்க. பார்வதி அம்மனாக தான் இருக்கும் கண்டிப்பாக. பார்வதி அம்மன் கிரீடத்தில் சேம் கலரிங்லாம் வேறு லெவலில் இருக்குது. பெரிய vinayagar. இந்த பக்கம் நம்ம உடுக்கை பார்த்தோம் பார்த்தீங்களா, கலர் அதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. வாங்க அப்படியே பார்க்கலாம். நடுவில் பாருங்கள் கை, விநாயகரோட கை அது குஞ்சி தான் போகிற மாதிரி இருக்குது கீழே. ஸோ அதே மாடல் தாங்க, கலரிங் தான் டிஃப்ரெண்ட்டு. அவங்க ஃப்ரண்ட்டில் பார்க்கலாம். இந்த பக்கம் இதே கலர், இந்த பக்கம் பார்த்தேன் பார்த்தீங்களா, கலர் அதே கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. கலர் தாங்க இவங்கக்கிட்ட வந்து மெயின், வேறு லெவலில் இருக்குது. vinayagar சைஸு மாடல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், ஒரு எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க வேட்டிக்கு இந்த விநாயகருக்கு. இந்த பக்கம் அதே கலர் தான். ஓகே, ரேண்டமாக அப்படியே பார்த்துக்கலாங்க. ஓகேங்களா. சேம் இந்த பக்கம் ரெண்டு மாடல் இருக்குது. சேம் இந்த பக்கம் ரெண்டு பீஸ் இருக்குங்க. அதே பீஸ் தான், பக்கத்தில் இருக்க அதே கலர் தான். நல்லாயிருக்கு. இது கலர் ஊதா கலர் கொடுத்துருக்காங்க வேட்டிக்கு. நல்லாயிருக்கு. ஸோ கலர் தாங்க டிஃப்ரெண்ட்டு, சைஸும் அதே மாதிரி இருக்குது. வாங்க உள்ளே போயிட்டு இங்கே ஒரு வேறு மாடல் வச்சுருக்காங்க. ஸ்டார்டிங் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி அமர்ந்த கோலத்தில் தான் இருக்கார் vinayagar. இந்த லைன் ஃபுல்லாகவே இந்த மாடல் தாங்க. தலைக்கு மேலே ஏழு தலை நாகம். பா பங்கமாக இருக்குது, அப்படியே ரியலிட்டிக்காக இருக்குது. பூ டிசைன் தாங்க அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு இடத்துல பூ டிசைன் பாருங்கள். இங்கே வேட்டிக்கு விநாயகருடைய மணி, ஜரிகை, காதுக்கு பேக் ட்ராப் பாருங்கள், அந்த பூத கணங்களுடைய முகங்கள் அது மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் சிங்கம் மேலே பாருங்கள், அந்த குதிரை இதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த வாகனம் வந்து கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது ஒரு ஒரு இதும். ஊதா கலரு, இது வந்து ஒரு ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க வேட்டிக்கு. இந்த பக்கம் இருக்கிற விநாயகருக்கும் ஆரஞ்சு கலர் சேம் அதே தான், அதே மாடல் தான், கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க.
இது ஒரு ரெட் கலர் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு இடத்துல வந்து டிஃப்ரெண்ட்டாக கலர் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சிங்கத்துக்கு பாருங்கள், செம்மையாக இருக்குது. வேட்டிக்கு வந்து ரெட்டு, பார்த்தா அதே ஆரஞ்சு கலர் தாங்க. துண்டுக்கு ஒன்று ஒன்றுத்துக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் மல்டி கலர் யூஸ் பண்ணிக்கிறாங்க. செம்மையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்கள், பத்து அடி விநாயகருங்க. பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா காளை மாட்டுக்கு மேலே அமர்ந்து இருக்காருங்க. காளை மாடே பார்த்தீங்கன்னா ரியாலிட்டிக்காக இருக்குது. இந்த மூக்காங் கயிறுலாம் பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கலரிங் வந்து கொடுத்துருக்காங்க. கண்ணெல்லாம் பாருங்கள், பார்க்கறதுக்கு ரியலிட்டிக்காக இருக்குது. vinayagar பார்த்தீங்கன்னா அமர்ந்து இருக்கார் பார்த்தீங்களா, நான்கு கையோடு இருக்கார். இந்த தும்பிக்கைக்கு மேலே இருக்க இந்த ஜெரிக்கை இந்த ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க இந்த மணிக்கு. அதே பார்த்தீங்கன்னா தலப்பா தலப்பா பார்த்தீங்கன்னா அந்த டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அந்த கயிறு மாதிரி அப்படியே சுற்றி சுற்றி வரும் பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கே. மிகப்பெரிய தலப்பா. கண்ணெல்லாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. கண்ணம் பாருங்கள், இப்படி கிள்ற மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு, சூப்பராக இருக்குது. ஸோ அதனால் வந்து வேறு லெவலில் இருக்குது. நெற்றியில் பாருங்கள், சூளம் பட்டை இதெல்லாம் வேறு லெவலில் இருக்குது பார்க்கறதுக்கு. வேட்டியில் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஷேடோக்கு பார்த்தீங்கன்னா இந்த மல்டி கலர் கொடுத்துருக்காங்க. ப்ளூ கலரு, பச்சை கலரு, ரோஸ் கலருன்ட்டு பார்க்கறதுக்கே அற்புதமாக இருக்குங்க. துண்டுக்கு ஒரு க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. மணிக்கு காதாண்டை காதுக்கு அந்த லைட்டிங்லாம் கொடுத்துருக்குது. கம்பலுக்கு ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த vinayagar வந்து சூப்பராக இருக்குங்க. நீங்களே பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்கள், பதினோரு அடி விநாயகருங்க. பார்க்கவே பங்கமாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா vinayagar வந்து ஆறு கையோடு இருக்கார், சிங்கம் மேலே அமர்ந்திருக்காரு. சிங்கமே பாருங்களேன், அப்படியே ரியலிட்டிக்காக இருக்குங்க. நேரில் வந்து அமர்ந்தா எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குது. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து கலரிங் கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்கள், இந்த இடத்துல ஷேடோஸுக்கு, இந்த இடத்துல லைட்டிங்லாம் அது மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சிங்கத்தோட முடியெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ ரியலிட்டிக்காக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி வந்து கலரிங் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பஞ்சாக இருக்குங்க. சிங்கத்துக்கு தலைக்கு மேலே வந்து அடக்குறாரு, ஆக்ரோஷமாக இருக்குது சிங்கம். அந்த கண்ணுக்கெல்லாம் பாருங்களேன், அதுக்கேற்ற மாதிரி வந்து கலரிங் கொடுத்துருக்காங்க. ஆறு கையோடு இருக்கார் vinayagar. ஒரு கையில் தண்டாயுதம் வச்சுருக்காருங்க. வேட்டி பாருங்கள், ஒரு ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு ஷைனிங்காக இருக்குது. தலைக்கு மேலே அந்த கிரீடத்துக்கு பேக் ட்ராப்பே பாருங்களேன், நாகம் நாகம் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா ஒரு சூப்பராக இருக்குது. அது கீழே வந்து சங்கு இருக்கிற மாதிரி கன்னத்துக்கு, அதுக்கப்புறம் இந்த தும்பிக்கைக்கு மேலே இருக்க ஜரிகை மணி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நாகம் இருக்குது, பட்டை, கண்ணெல்லாம் பாருங்கள் ரியாலிட்டிக்காக இருக்குது. மணிக்கெல்லாம் ஒரு கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து சிங்கம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த மணியில் பார்க்கறதுக்கே ஓவராலாக சூப்பராக இருக்குங்க. துண்டுக்கு ஒரு ஊதாப்பு கலர் கொடுத்துருக்காங்க. காதாண்ட அந்த மணிக்கு ஒரு சில்வர் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து சூப்பராக இருக்குது. கிரீடத்துக்கு இங்கே ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா கண்ணு தான். கண்ணுக்கு மேலே இருக்க அந்த ப்ளூ கலரு லைட்டிங் நல்லா ஒரு பஞ்சு அந்த கண்ணு நல்லா கிளியராக காட்டுதுங்க. காதாண்ட இருக்க அந்த இது கொடுத்துருக்காங்க பாருங்கள், sun colour orange to yellow colour கொடுத்துருக்காங்க. மிக்சிங் பண்ணி நல்லா ஒரு பஞ்சை வந்து எடுத்து கொடுக்குது. அதுதான் பார்க்குறதுக்கு ஓவராலாக பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க vinayagar.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டுங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இவங்க கிட்ட பாருங்கள், ஒரு ஒரு மாடலும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான மாடல் இருக்குது. கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒரே மாடலில் கலரிங் ஒர்க்லாம் பாருங்கள், அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. நல்லா பஞ்சாக இருக்குங்க. உங்களுக்கு vinayagar silai வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கு. அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. Live Location பின் பண்ணியிருக்கு. நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்ச vinayagar நீங்கள் புக் பண்ணி எடுத்துன்னு போகலாம். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.